நடிகை பிரணீதா சுபாஷ் இவங்க நிதின் ராஜு என்பவரை கடந்த 2021ஆம் ஆண்டு கல்யாணம் பண்ணி ஒரு அழகான ஆண் குழந்தைய 2024 செப்டம்பர் மாதம் பெற்றெடுத்திருக்காங்க. இவங்களுக்கு ஏற்கனவே ஒரு பெண் குழந்தையும் இருக்குது. நடிகை amala paul இவங்க ஜெகத் தேசை என்பவரை கடந்த 2023ஆம் ஆண்டு திருமணம் செஞ்சு ஒரு அழகான ஆண் குழந்தைய 2024 ஜூன் மாதம் பெற்றெடுத்திருக்காங்க. நடிகர் சிம்புவின் தம்பி மற்றும் நடிகருமான குரலரசன் இவர் நபிலா அகமது என்பவங்களை கடந்த 2019ஆம் ஆண்டு கல்யாணம் பண்ணியிருக்காரு. தற்போது இந்த ஜோடி ஒரு அழகான ஆண் குழந்தைய 2024 ஜனவரி மாதம் பெற்றெடுத்திருக்காங்க. நடிகை வித்யா பிரதீப் இவங்க மைக்கேல் என்பவரை கடந்த 2011ஆம் ஆண்டு கல்யாணம் பண்ணி தற்போது ஒரு அழகான ஆண் குழந்தைய 2024 நவம்பர் மாதம் பெற்றெடுத்திருக்காங்க. நடிகை தீபிகா படுகோனே இவங்க நடிகர் ரன்வீர் சிங்கை கடந்த 2018ஆம் ஆண்டு கல்யாணம் பண்ணி தற்போது ஒரு அழகான பெண் குழந்தைய 2024 செப்டம்பர் மாதம் பெற்றெடுத்திருக்காங்க. நடிகர் sivakarthikeyan இவர் ஆர்த்தி என்பவங்களை கடந்த 2010ஆம் ஆண்டு கல்யாணம் பண்ணியிருக்காரு. தற்போது இந்த ஜோடி ஒரு அழகான ஆண் குழந்தைய மூணாவதாக பெற்றெடுத்திருக்காங்க. ஏற்கனவே இவங்களுக்கு ஒரு மகன் மற்றும் ஒரு மகள் இருக்காங்க. நடிகை யாமி கௌதம் இவங்க பாலிவுட் இயக்குனர் ஆதித்யா தர் என்பவரை கடந்த 2021ஆம் ஆண்டு கல்யாணம் பண்ணி தற்போது ஒரு அழகான ஆண் குழந்தைய 2024 மே மாதம் பெற்றெடுத்திருக்காங்க. நடிகர் MS பாஸ்கரின் மகள் மற்றும் டப்பிங் ஆர்டிஸ்டான ஐஸ்வர்யா இவங்க அகுல் சுதாகர் என்பவரை கடந்த 2021ஆம் ஆண்டு மேரேஜ் பண்ணி தற்போது ஒரு அழகான பெண் குழந்தைய 2024 நவம்பர் மாதம் பெற்றெடுத்திருக்காங்க. எங்கேயும் எப்போதும் நடிகர் சர்வானந்த் இவர் ரக்ஷிதா ரெட்டி என்பவங்களை கடந்த 2023ஆம் ஆண்டு கல்யாணம் பண்ணியிருக்காரு. தற்போது இந்த ஜோடி ஒரு அழகான பெண் குழந்தைய 2024 மார்ச் மாதம் பெற்றெடுத்திருக்காங்க. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற cinema மற்றும் சீரியல் நியூஸ்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு எங்களுடைய SOUTH FDFS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.